Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். தான் கூட்டணி பலமா இருக்குதோ இல்லையோ, எதிரில் இருக்கிற கூட்டணி வந்து பலவீனப்படுத்தணும் அப்படின்ற நோக்கில திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாச்சுன்னா அந்த சீட்டு கட்டுல இருந்து ஒரு சீட்டை வந்து சரிச்சிடணும், அப்படி சரிச்சிட்டா ஒட்டுமொத்த சீட்டு கட்டு சரிஞ்சிரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இப்போ அதிமுகவும் பாஜகவும் முயற்சியில மேற்கொண்டிருக்காங்க. சொல்லுவாங்கல்ல, நான் வந்து பலவீனமா இருக்கிறன்றதை வந்து வெளியில காட்டிக்க மாட்டேன், ஆனா பலசாலியா இருக்கிறான் பத்தியா, அவனை எப்படி பலவீனப்படுத்துறது, அதுதான் வந்து ட்ரிக்கு அப்படின்ற மாதிரி தான் திமுக கூட்டணி பலமா இருக்கு. ஆனா எப்படி ஆச்சுன்னா திமுக கூட்டணியை பலவீனப்படுத்திட்டு நம்ம வந்து கொஞ்சம் அப்படி கொஞ்சம் மேல வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக பாஜக கூட்டணி நினைக்கிறாங்க. அப்படின்றதுல இப்போ திமுக கூட்டணியில ஒருத்தருக்கு வந்து என்ன பண்றாங்க, வலை மேல வலை வீசி போடுறாங்க. ஆனா அந்த மீன் சிக்கவே மாட்டேங்குது. வலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடிச்சு தொதறி துப்பிடுது. அந்த அளவுக்கு வந்து அந்த மீன் வந்து ரொம்ப பலமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து என்ன பண்றாங்க, ரொம்ப கவலையா வந்து துண்டு போட்டுன்னு உக்காந்துட்டு இருக்காங்க. யார் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள். என்ன ஓப்பனா வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை எப்படியாச்சுன்னா விலக்கிடணும், எப்படியாச்சுன்னா சரிச்சிடணும், எப்படியாச்சுன்னா திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர வைக்கணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆள் வந்து என்ன பண்றாங்கன்னா போட்டா போட்டி போட்டுக்கிட்டு எங்களை டார்கெட் பண்ணின்னு இருக்கிறாங்க அப்படின்றத ஓப்பனா சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து விடுதலை சிறுத்தைகளை துணை பொதுச் செயலாளர் இருக்கும் போது என்ன சொன்னாரு, திமுக கூட்டணியிலே கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தினாரு. அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப இவரை இப்படியே விட்டு வச்சிருந்தா நல்லா இருக்காது, ஏன்னா போற போக்கெல்லாம் பார்த்தா விடுதலை சிறுத்தைகளை வெளியே வர வைக்கிறது இல்ல, விடுதலை சிறுத்தைகளை அழிச்சிருவாருப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு போய் தான் நிறைய நிர்வாகிகள் குமுறி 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 வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு முடிவு எடுத்தாங்க, அவரை கட்சியில இருந்து தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கட்சியில இருந்து தூக்குனாங்க. போனவர் என்ன பண்ணாரு, டிவி கே போனாரு. டிவி கே போய் சும்மா இருந்தாரா, அங்கேயும் போயிட்டு என்ன பண்ணாருன்னா திமுக கூட்டணி நீங்க விமர்சிங்க, அது எந்த வித மேட்டரும் இல்ல, ஆனா திமுக கூட்டணியோட விடுதலை சிறுத்தைகளை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து என்ன பண்ணாரு, பேச்சுக்களை வந்து போட்டுட்டே இருந்தாரு. அது ஒரு புறம் இருக்கும்போது இங்க அதிமுக பக்கம் என்ன சொன்னாங்கன்னா விடுதலை சிறுத்தைங்க கூட வந்துருவாங்க, அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் அவர் எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா விசிகா வந்து எங்க கூட வந்துரும், விசிகா திமுக கூட்டணியில் இருக்காது, ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து கொஞ்சம் சலசலப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து சொன்னாங்க. ஒரு பக்கம் பாஜக. சோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வந்துடணும் கொண்டு வந்துடணும் கொண்டு வந்துடணும் சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு என்ன பண்ணாங்க, தெரிஞ்சு இருந்தாங்க. ஆனா இங்க இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி thirumavalavan தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு, நீங்க என்ன வந்து எப்படி பாலை போட்டாலும் அந்த பாலை நான் தூக்கி சிக்ஸர் தான் அடிப்பேனே கண்டி பாலில் அவுட் ஆக மாட்டேன். அதனால திமுக கூட்டணியில இருக்கிற எங்களுக்கு நிறைய ச மன கஷ்டம் இருக்கு, மனக்கசப்பு இருக்கு. ஆனா இருந்தாலும் எங்களுடைய கூட்டணி கொள்கை ரீதியான கூட்டணி, எக்காரணத்து கொண்டும் சனாதனத்தை உள்ள நுழைச்சிட மாட்டோம், பாசிசத்தை உள்ள நுழைச்சிட மாட்டோம். இந்த சனாதனத்தை இந்த சனாதனத்தின் சக்திகளை, பாசிச சக்திகளை விரட்டி அடிக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோளா இருக்குது. அதனால கொள்கை ரீதியான கூட்டணியில நாங்க எல்லாருமே ஒன்னாதாங்க இருக்கிறோம். ஆனா இதை பாக்குற வெளியில இருந்து பாக்குற எல்லாருக்கும் ஒரு வைத்தெரிச்சல் காரணமாக, ஒரு பொறாமையின் காரணமாக என்னை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து விலக்கிடணும் அப்படின்ற ஒரு நோக்கிலேயே வந்து எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட ஒன்றிய அரசுல இருந்து ஒரு அதிகாரி எனக்கு போன் பண்ணாரு. என்ன சொன்னாருன்னா, மோடி கூட நீங்க பேசுங்க, இந்த பக்கம் வாங்க, பாஜக அதிமுக கூட்டணியில வாங்க, உங்களுக்கு நிறைய ஆஃபர் தரோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தைகளா சொன்னதாகவும் இதை thirumavalavan அவர்கள் முற்றிலுமாய் மறுத்திருக்கிறார். எனக்கு வேண்டாம் அப்படின்றத முக்கியமா மறுக்கிறார். நம்ம பத்திரிகையாளர் மணி போன்றவர் கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்த தலித் தலைவர்களையும் விலைக்கு வாங்கிய பாஜக thirumavalavan ஐ மட்டும் வாங்க முடியல. ஏன்னா அவர் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறாரு. எத்தனையோ தலித் தலைவர்கள்லாம் பாஜகவின் ஆசை வார்த்தைகளுக்கும் அவங்க போட்ட எல்லா ஆஃபர்களுக்கும் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா விலை போனாங்க. ஆனா thirumavalavan மட்டும் விலை போகல அப்படின்றத பத்திரிகையாளர் மணி வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. சோ அதே மாதிரி தான் கொண்ட கொள்கையில thirumavalavan அவர்கள் நீடித்து இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் வந்து அவர் தைரியமா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில அவர் கொண்ட கொள்கைகளை வந்து ரொம்ப தைரியமா பேச முடியுது. மற்ற தலைவர்களுக்கு பார்த்து பொறாமை இருக்கிறதுனாலதான் திமுக கூட்டணியில் இருக்க விசிகாவை எப்படியாவது சரிச்சிடணும், வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு நோக்கில வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே இருக்கிறாங்க. இது thirumavalavanும் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. ஒன்றிய அரசு அதிகாரி எனக்கு போன் பண்ணாரு, மோடி கூட பேச சொன்னாரு, பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறாரு, நீங்க பேசுங்க, கூட்டணியிலிருந்து வெளியே வாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு ஆஃபர் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் அதிமுக கதவு திறந்து வைக்குது, ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் கதவு திறந்து வைக்குது. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தையில சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பாஜக இவங்க என்ன பண்றாங்க, நான் நீங்க கூட்டணியிலிருந்து வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு கோடி கணக்குல நிறைய ஆஃபர்களை உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த எல்லா கதவுகளையும் நான் சாத்தி விட்டேன். ஏன்னா நான் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறேன். திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் நாங்க வந்து கொள்கை ரீதியா தான் கூட்டணி வச்சிருக்க கண்டி கட்சி ரீதியா நாங்க கூட்டணி வைக்கவே இல்லை. கட்சி ரீதியா நான் கூட்டணி வச்சிருந்தா எப்போவோ நாங்க என்ன பண்ணிருப்போம், திமுக கூட்டணியில இருந்து விலகி இருப்போம். ஏன்னா எங்களுக்கான உரிமைகள், ஒரு சில உரிமைகள் வந்து திமுக கூட்டணியில இருக்கும்போது கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தி, ஆனா இருந்தாலும் நாங்க கொண்ட கொள்கையில கொள்கை கூட்டணி அப்படின்றதுனாலதான் உறுதியா நான் இருக்கிறேன், இப்பவும் நான் மக்கள் மத்தியில தைரியமா பேசுறேன் அப்படின்றத ஓப்பனா அவர் சொல்லியிருக்கிறாருங்க. சோ இதுல இருந்து என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப பலவீனமா இருக்குதுன்றது வந்து ஓப்பனாவே தெரியுது. ஆனா குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டாத கதை மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி நாங்க வலுவா இருக்கோம், நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போம், திமுகவை நாங்க வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றது, ஊதாத குழலை வச்சு நாங்க ஊதி காட்டுறோம் அப்படின்றத பாஜகவும் அதிமுகவும் சொல்லிட்டு இருக்காங்க, தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சி வந்து நான்கு ஆண்டு கடந்து ஐந்தாம் ஆண்டுல வந்து அடியெடுத்து வைக்குது. பல சாதனைகள் வந்து கொடுத்த வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதியில கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் என்ன பண்ணாங்க, நிறைவேற்றிட்டாங்க. ஆனா இருந்தாலும் என்ன சொல்றாங்க, திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, மக்கள் கிட்ட போய் சொல்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்களே கண்டி செஞ்ச சாதனையை சொல்லுங்கய்யா, அது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்கள் அனுபவிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. சோ அதை வந்து நிறைவேற்றினாங்கன்னா இல்ல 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 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க சொல்றாங்க. இன்னொரு விஷயம் நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியது, முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து தெள்ள தெளிவா சொல்லுது, திமுக வந்து அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி வாக்குறுதி கேட்கிறாங்க, தேர்தல்ல நிற்கும் போது அவங்க பிரச்சாரம் மேற்கொள்வாங்க. ஆனா இங்க இருக்கிற அதிமுக கூட்டணி வலுவா இருக்கு, வலுவா இருக்கு, வலுவா இருக்குன்னு சொல்றதுல எந்தவித பிரயோஜனமும் இல்ல. ஏன் அவரு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக இதெல்லாம் செய்ய போகுதுன்னு சொன்னா நம்ம என்ன செய்ய போறோம் மக்களுக்காக, அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு எங்க கட்சியில வந்து எங்க கூட்டணியில அதிகமா கட்சி சேரும், நாங்க பலமா இருக்கோம், நாங்க பலவீனமா இல்ல, இன்னும் அதிகமா ஆட்களை நம்பி நீங்க பிரச்சாரத்துல நீங்க தேர்தல் நிக்கிறதுல எந்தவித ஒரு ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. நீங்க என்ன செய்ய போறீங்க, மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, அதை சொல்லுங்க அப்படின்றத அவர் எப்படி சொல்றது, தலைவர் பதவியில இருக்கும் போது வராத ஞானம் தலைவர் பதவியிலிருந்து விலகிட்ட பிறகு என்ன பண்றது வருது. ஒருவேளை வந்து நயினார் நாயகருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாரோ, இல்ல பாஜக அதிமுக கூட்டணி விமர்சிக்கிறாரோ அப்படின்ற ரேஞ்சில எல்லாம் நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இருந்தாலும் மனுஷன் உண்மை சொல்லியிருக்காப்புல, இங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணி வச்சிருக்கு, திமுக இதெல்லாம் செய்யலன்றீங்க, ஆனா நீங்க என்ன செய்ய போறீங்க, மக்களுக்காக என்ன செய்ய போறீங்க, என்னென்ன திட்டங்களை கொண்டு வர போறீங்க, என்னென்ன திட்டங்களை வந்து நீங்க வந்து வகுக்க போறீங்க அப்படின்றத சொல்லுங்க. அதானே நீங்க நியாயம். இப்போ நான் வந்து இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் இருக்கும்போது நாங்க இதெல்லாம் செய்ய போறோம், இதை காட்டில் அதிகமா செய்ய போறோம் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? அதை விட்டுட்டு நாங்க வலிமையா இருக்கோம், மெகா கூட்டணி அமைக்க போறோம், இன்னும் அதிகம் பேர் வர போறாங்க அப்படி இப்படின்னு கதை கொடுக்கறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? மக்கள்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமான கூட்டணி அப்படின்றத எல்லாரும் அறிவார்கள். அவங்க அங்க இருக்கிற அதிமுக நிர்வாகிகளும் பாஜக நிர்வாகிகளும் எல்லாருமே சொல்றாங்க இந்த கூட்டணி எப்படி பலவீனமான கூட்டணி. இன்னும் நிறைய பேர் போனா அதிமுக கூட கூட்டணி வச்சவங்க வரலாறாது காணாத தோல்வியையும் மெகா தோல்வியும் காணுவாங்க அப்படின்ற மாதிரிதான் மக்கள் வந்து என்ன பண்றாங்க சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நீங்க அதிமுக தனியா நின்னா கூட அவங்களுக்கு ஒரு மவுஸ் இருக்குங்க. தமிழ்நாட்டுல வந்து அதிமுகனா ஒரு மவுஸ் இருக்கு. இப்போ போயும் போயும் பாஜக கூட கூட்டணி வச்சதுனால இருந்த மவுஸ் எல்லாம் சரிஞ்சு போயிட்டு என்ன பண்ண போறாங்க, மண்ணை தான் கவ போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம பலவீனமா இல்லைனாலும் பலமா இருக்கிறவங்கள வந்து என்ன பண்ண பலவீனப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கில தான் இங்க அதிமுகவும் பாஜகவும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து என்ன பண்றாங்க, காய்களை நகர்த்துறாங்க. திமுக கூட்டணியில இருக்கிற கூட்டணி கட்சிகள் உறுதியா இருக்கிறாங்க. நம்ம கூட்டணி தான் வெற்றி கூட்டணி, நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்றத அவங்க என்ன பண்றாங்க, நிச்சயமா வந்து உறுதியா இருக்கிறாங்க. நீங்க என்னதான் பால் போட்டாலும் அந்த சைட்ல இருந்து எந்த விக்கெட்டும் விழ போறது இல்லை, எல்லா பாலும் சிக்ஸ் ஃபோர் தான் அடிக்க போறாங்க. அதனால அவங்கள நீங்க டார்கெட் பண்றதை விட்டுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றத சிந்திச்சு நீங்க மக்களுக்கு வந்து நீ பேசுங்க அப்படின்ற மாதிரிதான் கோரிக்கை எழும்பி இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றது பார்க்கலாம். thirumavalavan அவர்களே டைரக்டா மோடியே வந்து என்ன பண்ணியிருக்காரு, பேசுறதுக்கு முற்பட்டு இருக்கிறாரு. இதை திருமாவளவனே ஓப்பனா சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.